சிநேகிதி அமைவதெல்லாம். சித்ராவும் விஜியும் ஒரே அலுவலகத்தில் வேலை பார்க்கும் இணை பிரியாத தோழிகள். சித்ரா சற்று வயதில் மூத்தவள். திருமணமாகி 2 குழந்தைகளுக்கு தாயானவள். ஆகையால் விஜிக்கு ஏதும் சந்தேகம் வந்தால் தோழி சித்ராவைத்தான் ஆலோசனை கேட்பாள். விஜிக்கு 2 மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நடந்தது. அலுவலகத்திற்கு லீவு போட்டுவிட்டு கணவனுடன் தேனிலவு சென்று 1 மாதம் கழித்து தான் திரும்ப வேலைக்கு வந்தாள். விஜியும் தன் சிநேகிதியின் வருகையை மிக ஆவலுடன் எதிர்பார்த்திருந்து சித்ராவும் மணிக்கணக்கில் பேசி தீர்த்தார்கள். இது நடந்த சில மாதங்களுக்கு பிறகு சித்ரா வேலை செய்யும் பகுதியில் வேலை பளு மிக அதிகமாக இருந்தது. அதனால் அப்பகுதியில் வேலை பார்க்கும் அனைவரையும் ஞாயிற்றுக்கிழமை வர வேண்டும் என்று அலுவலகத்தில் உத்தரவு போட்டிருந்தார்கள். ஆனால் விஜி வேலை பார்க்கும் பகுதியினர் அம்மாதிரி வருவதே இல்லை. சனிக்கிழமை வந்தது. குழந்தைகள் கோடை விடுமுறை நாட்களில் வீட்டிலேயே அடைபட்டிருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமையன்று அவர்களை வெளியில் அழைத்துச் சென்று நாள் முழுவதும் அவர்களுடன் கழிக்க எண்ணியிருந்த சித்ராவிற்கு ஞாயிற்றுக்கிழமையும் அலுவலகம் வர வேண்டியிருப்பதை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டு கொண்டு இருந்தாள். அதனால் பக்கத்தில் வந்து உட்கார்ந்த விஜியை கூட கவனிக்கவில்லை. என்ன ஆழ்ந்த சிந்தனை என்று விஜி கேட்டதும் தான் அவள் வருகையை உணர்ந்தாள் சித்ரா. ஒன்றுமில்லை, குழந்தைகளுடன் ஜாலியாக ஒரு நாள் செலவழிக்கலாம் என்று இருந்தேன். இப்பொழுது அது நடக்க முடியாமல் போய்விட்டதே என்று நினைக்க வருத்தமாக இருக்கிறது என்றாள் சித்ரா. நாளையை பற்றி உங்களிடம் யோஜனை கேட்கலாம் என்றுதான் நானும் வந்தேன் என்றாள் விஜி. என்ன யோஜனை? எனக்கு திருமணமாகி 2 மாதங்களுக்கு மேல் ஆகியுள்ளது. திருமணத்திற்கு பின் என் பெற்றோர்களை பார்த்து பேசி பல நாட்கள் ஆகிவிட்டது. அதனால் நானும் ஆபீஸ் வரப்போவதாக சொல்லிவிட்டு வழக்கம் போல காலை கிளம்பி அம்பத்தூர் சென்று என் பெற்றோர்களுடன் மாலை வரை இருந்துவிட்டு ஆசை தீர பேசிவிட்டு வழக்கம் போல வீட்டிற்கு திரும்பி விடலாம் என்று இருக்கிறேன். இதைத்தான் உங்களிடம் சொல்லி எப்படி என் யோஜனை என்று கேட்கலாம் என்று வந்தேன் என்றாள் விஜி. சிரித்துக்கொண்டே அதை கேட்டு வந்த சித்ராவிற்கு திடீரென்று முகம் மாறிவிட்டது. கடுகடுப்புடன் அம்மாதிரியெல்லாம் செய்யாதே என்றாள் அழுத்தம் திருத்தமாக. ஏன் என்று கேட்டாள் விஜி. சொல்கிறேன் கேள் நிதானமாக. உனக்கு சமீபத்தில் தான் திருமணமாகியுள்ளது. உன் வீட்டில் உன் கணவர், மாமியார், மாமனார் அனைவரும் மிகவும் பிரியமாக இருக்கிறார்கள் என்று நீ சொல்லியிருக்கிறாய். அதை கெடுத்துக்கொள்ளப் போகிறாயா? எப்படி கெடுத்துக்கொள்ளப் போகிறேன் எனக்கு புரியவில்லை. புரியும்படியாக சொல்கிறேன் கேள். நீ ஆபீஸ் போவதாக சொல்லிவிட்டு அம்பத்தூர் போகப் போகிறாய். இதற்காக நீ பொய் சொல்வது அவசியமாகிறது. அப்படி நீ பொய் சொல்லிவிட்டு கிளம்புவதாக வைத்துக்கொள்வோம். ஞாயிற்றுக்கிழமை உன் கணவருக்கு ஆபீஸ் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீயும் வீட்டில் இல்லாததால் அவருக்கு வீட்டில் போர் அடித்து விடும். புது பெண்டாட்டி நீயோ ஆபீஸில் நாள் முழுவதும் உழைத்து மிகவும் களைப்புடன் இருப்பாய் என்று எண்ணி அவர் இங்கு வந்து உன்னை ஒரு ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்று காஃபி டிஃபன் சாப்பிட்டுவிட்டு உன்னை ஆச்சரியப்படும்படி செய்ய ஒரு நல்ல படத்திற்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பலாம் என்று நினைத்து உன்னை பார்க்க மிக ஆசையுடன் வருகிறார். வந்து பார்த்தால் உன்னை காணோம். மற்றவர்களும் விசாரித்ததில் ஆபீஸில் உன்னை வர சொல்லவில்லை. நீ வர வேண்டிய அவசியமே இல்லை என்று தெரிகிறது. ஒரே ஷாக். அவர் உன்னை பற்றி என்ன நினைப்பார்? நீ பொய் சொல்பவள், இங்கு வருவதாக சொல்லி நீ இங்கு சென்றாயோ என்றெல்லாம் அவர் நினைக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை என்னவாகும்? எண்ணிப்பார். உன் வாழ்நாள் முழுவதும் உன்னை சந்தேக கண்ணோட்டத்துடன் பார்த்துடுவார். உன் வாழ்க்கையே நரகமாக்கிவிடும். இது தேவையா? உன் பெற்றோர்களை பார்ப்பதை காட்டிலும் உன் கணவருடன் நிம்மதியாக மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை நடத்துவதுதான் முக்கியம். அப்படி உனக்கு உன் தாய் தந்தையரை பார்க்க ஆவலாக இருந்தால் அதை அவர்களிடம் சொல்லி அவர்களுடைய அனுமதி பெற்றுச் செல். அதுதான் உனக்கு நல்லது. ஒரு பேருரையே வழங்கிவிட்டாள் சித்ரா. இல்லை, அவர்கள் மறுத்துவிட்டார் நீ போகக்கூடாதுதான். எப்பொழுது அவர்கள் போகச் சொல்கிறார்களோ அப்பொழுதுதான் நீ அதை பற்றி எண்ண வேண்டும். உன் வாழ்க்கை அமைதியாக ஆனந்தமாக இருக்க வேண்டுமானால். இல்லை, அது வந்து இல்லை உண்டு என்றெல்லாம் பேசுவதற்கு இதில் ஏதும் இல்லை. ஏதோ என்னை கேட்டதால் எனக்கு தெரிந்து சொல்லிவிட்டேன், பிறகு உன் இஷ்டம் என்று சொல்லிவிட்டு தன் வேலையை கவனிக்க ஆரம்பித்தாள். விஜயும் மிக வருத்தத்துடன் தன் இருக்கைக்கு திரும்பிச் சென்றார். மாலையில் போய் வருகிறேன் என்று கூட சொல்லிக்கொள்ளாமல் இருவரும் பிரிந்து சென்றனர். ஞாயிறும் வந்தது. சித்ரா ஆபீஸ் சென்றார். விஜி வரவில்லை. என்ன செய்து மாட்டிக்கொள்ளப் போகிறாளோ என்று விஜியை பற்றி எண்ணி அந்த நாளை கழித்தார். மறுநாள் திங்கட்கிழமை காலை 9 மணி ஆபீஸ் நேரம் வந்துவிட்டது. எல்லோரும் வந்துவிட்டார்கள். ஆனால் விஜி மட்டும் வரவில்லை. மணி 10 ஆகிவிட்டது. சித்ரா கவலைப்பட ஆரம்பித்தாள். விஜி ஏன் வரவில்லை? ஏதாவது தவறு செய்வது மாட்டிக்கொண்டு விட்டாளா? கடவுளே, அவள் அம்மாதிரி செய்யாமல் இருக்க நீதான் காப்பாற்ற வேண்டும் என்றெல்லாம் கவலைப்பட ஆரம்பித்தாள். சிறிது நேரம் கழித்து சரசரவென்று யாரோ ஒரு சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தால் விஜி. புத்தம்புது பட்டுப்புடவை, தலையிலே 2 முழ மல்லிகைச்சரம், வெற்றிலை பாக்கு போட்டதால் சிவந்த வாயுடன் சிரிப்புடன் மகிழ்ச்சி பொங்க ஓடி வந்து சித்ராவை கட்டிக்கொண்டு மிக்க நன்றி, மிக்க நன்றி என்று கூறினான். ஏன் என்னவென்று புரியாமல் திக்குமுக்காடி போனாள் சித்ரா. என்ன ஆயிற்று உனக்கு? உன் முகத்தில் இவ்வளவு மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன என்று கேட்டாள் சித்ரா. இருக்கு, காரணம் இருக்கு. முதலில் உங்களுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் உங்களிடம் ஓடோடி வந்தேன் என்றாள் விஜி. சரி உட்கார், உனக்கு ஏன் இப்படி மூச்சு வாங்குகிறது? உட்கார், உட்கார்ந்து பேசலாம் என்று சொல்லி பக்கத்தில் உள்ள நாற்காலியை இழுத்து போட்டாள். அம்பத்தூரில் இருந்தால் நேராக இங்கு வருகிறேன், அதுதான் தாமதத்திற்கு காரணம். அம்பத்தூரில் இருந்தா? ஆமாம். சித்ரா எண்ண ஆரம்பித்தாள். கடவுளே, இவள் ஏன் இப்படி செய்கிறாள்? எண்ணத்தை சாதித்து விட்டாளா? இதன் விளைவு என்னாகும் என்று தெரியாமல் ஏன் இப்படி செய்கிறாள் என்றெல்லாம் சிந்திக்க ஆரம்பித்தாள். விஜி தொடர்ந்தாள். சனிக்கிழமை மாலை நீங்கள் சொல்வதை கேட்டதும் என் உற்சாகம் எல்லாம் பறந்து போய்விட்டது. உங்கள் மேல் எனக்கு கோபம் கோபமாக வந்தது. நான் போட்ட திட்டமெல்லாம் தவிடுபடியாகிவிட்டதே என்று மிக வருத்தமாக வீட்டிற்கு திரும்பினேன், உங்களிடம் கூட சொல்லிக்கொள்ளாமல். பிறகு இரவு நேரத்தில் நீங்கள் சொன்ன யோசனை ஞாபகம் வந்தது. ஆனால் என் பெற்றோரை பார்க்க அனுப்புவார்கள் என் நம்பிக்கை வரவில்லை. போக வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்று எண்ணிக்கொண்டே என் கணவரிடம் மெதுவாக ஆரம்பித்தேன். நாளை லீவாக இருப்பதால் நான் அம்பத்தூர் சென்று என் பெற்றோர்களை பார்த்துவிட்டு வர ஆசையாக இருக்கிறது. அவர்களை விட்டு பிரிந்து பல வாரங்கள் ஆகிவிட்டது. போய் வரட்டுமா என்று கேட்டேன். கேட்டதுதான் தாமதம். அவர் சொல்லிய பதில் என்னை திடுக்கிட வைத்தது. உனக்கு என்ன திமிர்? ஞாயிற்றுக்கிழமைகளில் நானும் வீட்டில் தானே இருப்பேன். நான் தனியாக இருப்பேன் என்பது உனக்கு தெரியாதா? அப்படி என்னை விட்டு செல்ல உனக்கு எப்படி எண்ண தோன்றியது என்று கர்ஜனை செய்து விட்டார். நான் அரண்டு போய்விட்டேன். மிகுந்த பயத்துடன் என்னை மன்னித்து விடுங்கள், தெரியாமல் சொல்லிவிட்டேன், இனி இம்மாதிரி கேட்க மாட்டேன் என்று கூறி முடிவதற்குள் என் கண்களிலிருந்து தாரை தாரையாக தண்ணீர் பெருகிற்று. மனதிற்குள் இந்த யோஜனை என்ன சொன்ன உங்களை திட்டிக் கொண்டுதான் இருந்தேன். உடனே அவர் முகத்தில் ஒரு சிரிப்புடன் என்னை கட்டிக்கொண்டு, அடி பைத்தியமே, நீ தப்பாக புரிந்து கொண்டு விட்டாய். நான் சொல்ல வந்தது என்னவென்றால், எனக்கும் லீவு தானே, நான் வீட்டில் தானே இருக்கிறேன், எனக்கும் அவர்களை பார்க்க ஆசையாக இருக்காதா? நீங்களும் வருகிறீர்களா என்று ஒரு வார்த்தையாவது கேட்டாயா? அதுதான் எனக்கு கோபம் என்று அவர் சொன்னாரே பார்க்கலாம். எனக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. அப்படியே மகிழ்ச்சி கடலில் மூழ்கி போனேன். மறுநாள் காலை அவரே அவருடைய பெற்றோர்களிடம் சொல்லிவிட்டு என்னையும் அழைத்து கொண்டு அம்பத்தூர் சென்றார். திடீரென்று என் பெற்றோர் முன் சென்று நிறுத்ததால் அவர்கள் இருவரையும் பார்த்து அவர் சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனார்கள். அவசரம் அவசரமாக என் தாயார் வடை பாயசம் என்று விருந்துக்கு ஏற்பாடு செய்யலானார். என் தகப்பனாரும் இதோ ஒரு நொடியில் வருகிறேன் என்று கூறி ஒரு பையை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றார். என் கணவர் சந்தோஷமாக என் தம்பி தங்கைகளுடன் பல மணி நேரம் அளவலாவிக் கொண்டு இருந்தார். நான் தாயாருடன் இருக்க சமையலறை பக்கம் சென்று விட்டேன். பலமான விருந்து. இரவு அங்கேயே தங்க வைத்து விட்டார்கள். காலை எழுந்ததும் மறுபடியும் ஒரு விருந்து வைத்து பட்டுப்புடவை, ரவிக்கை, அவருக்கு தேவையான உடைகள் என்றெல்லாம் விதவிதமாக பரிசளித்து எங்களை வழி அனுப்பி வைத்தார்கள். நேராக அங்கிருந்தான் இருக்கிறேன். என்னை காட்டிலும் அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இதுதான் என் தாமதத்துக்கு காரணம் என்று ஒரு புராணம் படித்து விட்டார். சரி சரி, ரொம்ப நேரமாகிவிட்டது, வந்த வேலையை பார்ப்போம், நீயும் போய் உன் வேலையை பார் என்று சொன்னாள் சித்ரா ஒரு நிம்மதி பெருமூச்சுடன். இல்லை, இனிமேல் தான் சுவாரஸ்யமான கட்டம் வருகிறது, கேளுங்கள். நேற்றிரவு நாங்கள் தனியாக இருந்தபோது நான் அவரிடம் இங்கு நடந்தது அனைத்தையும், நான் போட்ட திட்டம், நீங்கள் கண்டிப்புடன் சொன்ன பதில், என் மனதில் தோன்றிய வருத்தம் உட்பட எல்லாவற்றையும் கூறி அவரிடம் மன்னிப்பு கோரினேன். அவரும் உடனே என்னை மன்னித்தவாறே, இந்த காலத்தில் கூட இம்மாதிரி நல்ல யோசனை கூறக்கூடிய நல்ல சிநேகிதர்கள் இருக்கிறார்களா? இவ்வளவு நல்ல குணம் படைத்த ஒரு சிநேகிதி உனக்கு அமைந்திருக்கிறாள் என்றால் அது நீ செய்த ஒரு பாக்கியம். இப்படிப்பட்ட உன் சிநேகிதியை நானும் பார்க்க ஆசைப்படுகிறேன். அதற்கு நீ ஏற்பாடு செய் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் வரும் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் எங்கள் இருவருக்கும் உங்கள் வீட்டில்தான் விருந்து. இப்பொழுதே சொல்லிவிட்டேன், ஜாக்கிரதை என்று சொல்லிவிட்டு தன் இருக்கைக்கு நேராக சென்றாள். ஒரு சிறு தவறு செய்ய இருந்த ஒரு பெண் தன் யோஜனையாக கேட்டதனால் இந்த மகிழ்ச்சி கடலில் இருக்கிறாள் என்று பெருமிதத்துடன் தன் யோஜனையை தன் வேலையை கவனிக்க ஆரம்பித்தாள் சித்ரா.